ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு சாமிங்கெல்லாம் வந்து மலைக்கு கிளம்புறாங்க. வாங்க பார்க்கலாம் எப்படி போகிறாங்கன்ட்டுன்னு. நம்ம சாமி வந்து எடுத்து வச்சுட்டாருங்க.
உச்சா வந்துருச்சா? ஒண்ணும் இல்லை, ஒரே நிமிஷம்
இருக்கும் இருக்கும்.
தேவனே தேவியே தேவனே தேவியே சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே சாமி மாறே ஐயப்ப மாறே ஐயப்ப மாறே யாரை காண யாரை காண சாமியை கண்டால் சாமியை கண்டால் சாமியே
சாமி மாறே சாமி மாறே.
ஐயப்பா ஐயப்போ ஐயப்போ ஐயப்பா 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 பகவதியே
ஐயப்போ ஐயப்போ சாமியப்பா சரணமப்பா வந்தோமப்பா வாரோமப்பா பகவானே பகவானே பகவதியே தேவனே தேவனே தேவியே ஈஸ்வரனே ஈஸ்வரனே ஈஸ்வரியே சாமியே ஐயப்போ சாமி மாறே சாமி மாறே ஐயப்ப மாறே சாமி மாறே.
பகவதியே பகவானே தேவியே தேவியே தேவனே ஈஸ்வரியே ஈஸ்வரியே ஐயப்பா சாமியே ஐயப்பமாரே ஐயப்பமாரே சாமி மாறே ஐயப்பமாரே.
யாரை காண யாரை காண சாமியை கண்டால் சாமியை கண்டால் எப்ப கிட்டும் எப்ப கிட்டும் சாமியே ஐயப்போ பகவானே பகவானே பகவதியே பகவதியே ஈஸ்வரனே ஓம் சுவாமியே ஓம் சுவாமியே ஓம் சுவாமியே ஓம் சுவாமியே.
இப்ப கிட்டும் ஐயப்போ பகவதியே பகவதியே பகவானே ஈஸ்வரியே சரணமையப்பா.
சாமியே ஐயப்போ.
ஐயப்போ. சாமியே.
ஓம் சுவாமியே ஓம் சுவாமியே ஓம் சுவாமியே சாமியே ஐயப்போ.
சரணமையப்பா. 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 ஐயப்போ. சாமியே.
பகவான் சரணம்.
பகவதி சரணம்.
பகவான் சரணம்.
பகவதி சரணம்.
பகவதி சரணம்.
பகவான் சரணம்.
பகவதி சரணம்.
பகவான் சரணம்.
சாமியே ஐயப்போ.
ஐயப்போ. சாமியே.
சாமி மாறே.
ஐயப்பமாரே.
சாமி மாறே.
ஐயப்பமாரே.
ஐயப்ப மாறே.
சாமி மாரே.
தேவனே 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 ஈஸ்வரனே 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 சாமியே ஐயப்போ.
தேவியே. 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 ஈஸ்வரியே. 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 ஐயப்போ.
கத்தி கத்தி
சாமியப்பா சரணமப்பா வந்தோமப்பா வாரோமப்பா பகவானே பகவதியே சாமியே ஐயப்போ.
ஐயப்பா. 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 பகவதியே. பகவானே. ஐயப்பா.
சாமி மாறே.
ஐயப்பமாரே.
ஐயப்ப மாறே.
சாமி மாரே.
சாமி மாறே.
ஐயப்பமாரே.
ஐயப்ப மாறே.
சாமி மாரே.
சாமியே ஐயப்போ.
ஐயப்போ. சாமியே.
யாரை காண யாரை காண சாமியை கண்டால் சாமியை கண்டால் எப்ப கிட்டம் எப்ப கிட்டம் சாமியே ஐயப்போ.
சாமியை காண. மோட்சம் கிட்டும். இப்ப கிட்டும். இப்ப கிட்டும். ஐயப்பா.
சாமி மாறே.
ஐயப்பமாரே.
ஐயப்ப மாறே.
சாமி மாரே.
குண்டும் குழியும் குண்டும் குழியும் குண்டும் குழியும் அவளும் மலரும் அவளும் மலரும் சாமியே ஐயப்போ.
ஐயப்பா. சாமியே.
சாமி மாறே.
ஐயப்பமாரே.
ஐயப்ப மாறே.
சாமி மாரே.
பகவானே பகவதியே தேவனே தேவியே ஈஸ்வரனே ஈஸ்வரனே சாமியே ஐயப்போ.
பகவதியே. பகவானே. தேவியே. தேவனே. ஈஸ்வரியே. ஈஸ்வரியே. ஐயப்பா. சாமியே.
சாமி மாறே.
ஐயப்பமாரே.
ஐயப்ப மாறே.
சாமி மாரே.
சாமியே ஐயப்போ.
ஐயப்பா. சாமியே.
சாமியே. சரணம் சொல்லுங்க சாமி.
சரணம் சொல்லுங்க.
இருக்கிறதே நாலு சாமி.
ஏங்க சாமி, ஏங்க சத்தியவான் இப்படி கட்டக்கூடாது சாமி.
சாமி சபரிமலைக்கு போறோம். அந்த நாலு வார்த்தை சொல்லணும்னா அப்புறம் எதுக்கு கட்டு? ஆ?
மாலை போட்டு இப்படி எல்லாம் செய்யக்கூடாது.
ஆ?
என்னப்பா சாமி வாங்க சாமி.
நின்று சொல்லணும்ல. அவங்க அங்க நிக்கிறாங்கல்ல, இருக்கிற பத்து பேர் தானே சாமி. சாமியே ஐயப்போ.
ஐயப்போ. சாமியே.
சாமி மாறே.
ஐயப்பமாரே.
ஐயப்ப மாறே.
சாமி மாரே.
ஐயப்போ.
சாமியே.
சாமியே ஐயப்போ.
ஐயப்போ. சாமியே.
பகவானே பகவானே பகவதியே தேவனே தேவனே ஈஸ்வரனே ஈஸ்வரனே ஈஸ்வரியே சாமியே ஐயப்போ.
பகவதியே. பகவதியே. பகவானே. தேவியே. தேவியே. ஈஸ்வரியே. ஈஸ்வரியே. ஈஸ்வரனே. ஐயப்போ. சாமியே.
ஐயப்போ.
சாமியே.
சாமி அப்பா.
ஐயப்பா.
சரணம் அப்பா.
ஐயப்பா.
வந்தோம் அப்பா.
ஐயப்பா.
வாரோம் அப்பா.
ஐயப்பா.
யாரை காண யாரை காண சாமியை கண்டால் சாமியை கண்டால் எப்ப கிட்டும்?
மோட்சம் கிட்டும். மோட்சம் கிட்டும். எப்ப கிட்டும்?
எப்ப கிட்டும்?
எப்ப கிட்டும்?
சாமியே ஐயப்போ பகவான் சரணம் பகவான் சரணம் பகவான் சரணம் பகவதி சரணம் சாமியே ஐயப்போ சாமியப்பா சரணமப்பா வந்தோமப்பா வாரோமப்பா பகவானே பகவானே பையெடுங்க.
ஐயப்பா சாமியே. பகவதி சரணம். பகவதி சரணம். பகவதி சரணம். பகவதி சரணம். ஐயப்பா சாமியே. ஐயப்பா. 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 பகவதியே. பகவதியே.
சாமியே ஐயப்போ சாமி மாறே ஐயப்ப மாறே சாமியே ஐயப்போ சாமி அப்பா சரணமப்பா வந்தோமப்பா வாரோமப்பா.
பகவதியே. சாமியே. ஐயப்பமாரே. சாமி மாறே.
இருமுடி கட்டு இருமுடி கட்டு சபரிமலைக்கு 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 சாமியே ஐயப்போ சாமி மாறே சாமி மாறே ஐயப்ப மாறே சாமியே ஐயப்போ சாமி அப்பா சரணம் அப்பா வந்தோம் அப்பா வாரோம் அப்பா பகவானே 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 பகவதியே தேவனே தேவனே சாமியே ஐயப்போ ஐயப்போ
சபரிமலைக்கு இருமுடிகட்டு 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 ஐயப்போ சாமியே ஐயப்ப மாறே ஐயப்ப மாறே சாமி மாறே ஐயப்போ சாமியே ஐயப்பா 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 ஐயப்பா. பகவதியே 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 பகவானே தேவியே தேவியே ஐயப்போ
சாமியே.
குண்டும் குழியும் குண்டும் குழியும் குண்டும் குழியும் கண்ணுக்கு வெளிச்சம் சாமியே ஐயப்போ சாமி அப்பா சரணமப்பா
சாமிக்கே. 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 ஐயப்போ. சாமியே. ஐயப்பா. ஐயப்பா.
போதும், இது சுத்துறதும் எடுத்துட்டு அப்புறம் தலையில வைக்கிறது.
வந்தோம் அப்பா பகவான் சரணம் பகவான் சரணம். சுவாமியே போட்டாங்க. சாமியே கும்பிட்டு போட்டு சாமி அங்கிருந்து போடுங்க. சாமியே கும்பிட்டு போடுங்க நல்லா ரெண்டு கையிலயும். சாமியே ஐயப்போ சாமி அப்பா சரணமப்பா வந்தோமப்பா. சாமி மாறே மாறே சாமியே ஐயப்போ
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பாப்பாவோடது வந்து அவர் எடுத்துட்டு வந்துட்டாருங்க. பாருங்க, கன்னிசாமி வர்றது பாருங்க.
பகவான் சரணம் பகவான் சரணம்
பாட்டி கூட வர்றாவ.
பகவதி சரணம்.
வா வா.
சாமியே ஐயப்போ சாமி மாறே சாமி மாறே ஐயப்ப மாறே சாமியே சாமியே. வீரமணி கண்டனே வீரமணி கண்டனே சாமியே ஐயப்போ சாமி மாறே சாமி மாறே ஐயப்ப மாறே சாமி மாறே ஐயப்ப மாறே சாமி அப்பா சரணம் அப்பா வரணம் அப்பா வந்தோம் அப்பா.
வில்லாதி வீரனே. வில்லாதி வீரனே. ஐயப்போ. சாமியே. ஐயப்பமாரே. ஐயப்பமாரே. சாமி மாறே. ஐயப்பமாரே. சாமி மாறே. ஐயப்பா. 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 ஐயப்பா.
யாரை காண யாரை காண? சாமியை கண்டால், சாமியை கண்டால் எப்ப கிட்டம், எப்ப கிட்டம்? சுவாமியே ஐயப்போ, சுவாமியே சுவாமியே, சுவாமியே ஐயப்போ, பகவான் சரணம்.
வா கொஞ்சம்.
சாமியே ஐயப்போ, சாமி அப்பா சரணம் அப்பா, வரணும் அப்பா, வந்தோம் அப்பா. யாரை காண, யாரை காண? சாமியை கண்டால், சாமியை கண்டால் எப்ப கிட்டும், எப்ப கிட்டும்? சாமியே ஐயப்போ, சாமி மாறு, சாமி மாறு.
எல்லாம் கட்டு கட்டியாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா வண்டியில் ஏற்றினா முடிஞ்சுங்க.
பாப்பா வந்து அந்த கிரீன் கலர்.
இந்த க்ரீன் கலர் பார்த்தீங்கன்னா பாப்பாதுங்க. பார்க்கலாங்க.
சாமியே ஐயப்போ, வில்லாதி வீரனே, வில்லாதி வீரனே.
போய் நிப்பாங்க. இது பாஸ் பண்ணு, பாஸ் பண்ணு.
பம்பா பந்தளத்து பந்தளத்து ராஜாதி ராஜனே, ராஜாதி ராஜனே, ராஜகுமாரனே, ராஜகுமாரனே, சாமியே ஐயப்போ, பள்ளிக்கட்டு பள்ளிக்கட்டு, சபரிமலைக்கு இருமுடிக்கட்டு இருமுடிக்கட்டு, யானைக்கான கட்டு, பள்ளிக்கட்டு, இருமுடிக்கட்டு இருமுடிக்கட்டு, யாரைக்கான யாரைக்கான, சாமியை கண்டார் சாமியை கண்டார் சுவாமியே ஐயப்போ, பம்பா பம்பா பந்தல சாமியே, பாகபலந்தா பாகபலந்தா வேகபலந்தா சாமியே ஐயப்போ, சுவாமியப்பா சரணமப்பா சாமியே. சாமி.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க கிளம்பிட்டாங்க.